அதுக்கப்புறமா அப்படியே போய் எங்கேயாவது போய் திருவள்ளியங்குடின்னு ஒரு திவ்ய தேசம் இருக்கு. சுக்கராச்சாரியாருக்கு கண்ணு கொடுத்த பெருமாளாம். அந்த பெருமாள் தான் கண்ணு கொடுத்தாராம். சுக்கிராச்சாரியார் அவங்க பிரார்த்திச்சிருந்ததான க்ஷேத்திரம். அதனால கண்ணு வலி கண்ணு முடியல அப்படின்னா அந்த திருவள்ளியங்குடியில போய் கைங்கரியம் பண்ணினால் அவளுக்கு கண்ணு பார்வை நன்னா தெரியுமா, ஜோதி ஸ்வரூபமா. அப்படிப்பட்டதான பெருமாளா அங்க போய் கண்ணு வந்ததுன்னு பின்னாடி சரித்திரம். ஆனால் இங்க என்னன்னா உடனே தாரையா ஜலம் விடுறது. ஜலம் விழுந்த உடனே வளர ஆரம்பிச்சுட்டான், படிப்படியா வளர்றான். அதனால பூலோகத்தை பூர்த்தியா ஒரு அடியினால அளந்தான், மேலோகத்தை பூர்த்தியா மற்றொரு அடியினால அளந்தான். இன்னொரு அடி எங்க வைக்கிறதுன்னு கேட்டான் மகாபலியின் இடத்துல. அப்பதான் மகாபலிக்கு தெரிஞ்சது, நாம கர்வத்தினால பண்ணிட்டோம்னு கை கூப்பிட்டு எனக்கு நான் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திச்சுட்டா என்னுடைய தலையிலேயே உங்களுடைய பாதத்தை வச்சு என்னுடைய சத்தியத்தை, அந்த சத்தியத்தை பூர்த்தி பண்ணுங்கோன்னு சொன்னா அப்படி உடனே திருவடியை எடுத்து அவனுடைய சிரசுல வச்சா அவனுக்கு ரசாத்தலம்னு ஒரு உலகம், அந்த உலகத்துல கொண்டு போய் இருந்தான் அப்படின்னு சரித்திரம் பின்னாடி போறது. அப்படிப்பட்டதான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சரித்திரத்தை சொல்லும்படியான பாக்கியத்தை மாருதிதாசன் சொல்லக்கூடிய நம்ம வாசுதேவன் சுவாமி அடியனை பிரதி வருஷமும் இங்க கூட்டி இங்க கைங்கரியம் பண்ணும்படியா, வாச்சிய கைங்கரியம் பண்ணும்படியாக எனக்கு பாக்கியம் கொடுத்திருக்கார். அந்த பாக்கியத்தினால இந்த விசேஷமான விஷயம் கிடைச்சிது. எப்பொழுதுமே ஸ்ரோதாவாவும், அதாவது பக்தா ஸ்ரோதாச்ச துர்லபகான்னு சொல்றது. பக்தான்னா சொல்றது, உபன்யாசம் பண்றவா, ஸ்ரோதான்னா கேட்கறது. எனக்கு கேட்கக்கூடிய பிராப்தம் கண்ணன் சார், இதுக்கு முன்னாடி பண்ண கண்ணன் சார் பண்ணும் பொழுது அந்த பிரவச்சனத்தை கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. நல்ல அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னார், அதை பகிர்ந்துட்டார், கேட்க முடிஞ்சுது. அதே மாதிரி இப்ப நான் சொல்றோம், எல்லாம் ஆஞ்சநேயனுடைய அனுகிரகம். அவர் சொன்ன மாதிரி ஆஞ்சநேயன் தான் படிப்படியா வளர்த்து விட்டுன்னு இருக்கார். இது 18வது ஆண்டு நடக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய மகோத்சவம், 18வது வருஷம். 18ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. 18ங்கிற ஒரு எண்ணிக்கை. ஏன்னா 18ன்னு சொல்லும்போது நம்முடைய ராமானுஜர் 18 தடவை அலைஞ்சி திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடத்தை மந்திரத்தை பெற்றின்றார். ஆச்சரியமான மகாமந்திரத்தை பெற்றின்றார். 18 முறை அலைஞ்சார். அதே ராமானுஜர், அந்த ராமானுஜருடைய மாதுலர் பெரிய திருமலை நம்பிகள்னு திருநாமம். எனக்கு ஒரு வாரம் உபன்யாசம் கொடுத்தா கூட சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு ஆசையா தான் இருக்கு. பெருமாள்
அதாவது கும்பாபிஷேகம் வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாள்
அடியே பெரிய திருமலை நம்பிகள்னு ஒரு ராமானுஜருடையதான மாதுலர், அவரிடத்துல போய் ஸ்ரீமத் ராமாயணம் காலக்ஷேபம் பண்ணினார். அதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஸ்லோகத்துக்கு 18 விதமான அர்த்தத்தை சாதிப்பாராம். அந்த 18 முக்கியங்கிறதுக்காக சொன்னேன். அதனால அந்த 18. அது மட்டும் இல்லாம பகவத்கீதையில பண்றா 18 அத்தியாயம். அதே மாதிரி மகாபாரத யுத்தம் 18 நாள் போர்.
அதே மாதிரி ராமாயணத்துல 18வது சர்க்கத்துல ராமனுடைய அவதாரத்தை சொல்றார். இப்படி 18ன்னா அடுக்கிண்டே போலாம். அப்படிப்பட்ட ஒரு 18வது ஆண்டு இந்த நிறைவு விழா ஆச்சரியமான ஆஞ்சநேயனுடைய மகோத்சவத்தை மேலும் மேலும் நன்னா வளரணும். நிறைய தர்மஸ்தாபங்கள் பண்ணிட்டு இருக்கார், தர்ம காரியங்கள் பண்ணிட்டு இருக்கார். நம்மளால இயன்ற ஒரு உதவியை இந்த சன்னிதானத்துக்கு கொடுத்து நம்ம பாவனமாக்கிக்கிறோம். ஆஞ்சநேயனை எது எது வேணுமோ அவரை கொடுக்கறேன்னு சொல்லிட்டார். இருந்தா கூட நம்ம ஒரு கருவியாக பயன்படுத்திட்டு இந்த காரியத்தை, தர்ம காரியத்தை முடிச்சுக்கிறாருன்னு சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்ததான மாருதிதாசன் சொல்லக்கூடிய அந்த சுவாமியுடைய திருவடிகள்ல என்னுடைய பிரணாமங்களை தெரிவிச்சுக்கிறேன். அடியனுடைய குருநாதர் கல்யாணபுரம் கலைமாமணி விருது பெற்றவர் திரு ஆராமுதாச்சா சுவாமியுடைய திவ்யமான திருவடியில காலக்ஷேபம் பண்ணதான விஷயங்களை தான் நான் இங்க பரிமாறிண்டேன். என்னை ஒரு அடியனை ஒரு பொருளாக்கினது அவர் தான், என்னுடைய சுவாமி தான். அவர்னால தான் ரெண்டு ஒரு வார்த்தை சொன்னேன். அது இந்த வருஷமும் எனக்கு கிடைச்சது. மேலும் மேலும் தொடர்ந்து இந்த கைங்கரியம், வாச்சிக கைங்கரியம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே.